Sponsored by Netco Studio வழங்கும் சீரன் திரைப்படம் விரைவில். காரைக்குடி ஏ.ஐ.டி.யூ.சி சார்பில் மத்திய பாஜக மோடி அரசு தொழிலாளர்களுக்கு விரோதமாக நலச் சட்டங்களை திருத்தி உரிமைகளை பறிப்பதை கண்டித்தும், விவசாய விளைபொருளுக்கு ஆதார விலைக்கான சட்ட உத்தரவாதம் செய்ய கோரியும், புதிய மின்சார சட்ட திருத்த சட்டத்தை ரத்து செய்ய கோரியும், அரிசி, பருப்பு உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களின் விலைவாசி உயர்வினை தடுக்க தவறியதை கண்டித்தும், மக்களை திசை திருப்ப மதரீதியாக பிரச்சனைகளை தூண்டுவதை கண்டித்தும் இருசக்கர வாகன பேரணியும் ஆர்ப்பாட்டமும் நடைபெற்றது. இருசக்கர வாகன பேரணியை மாநில துணைச் செயலாளர் ராமச்சந்திரன் துவக்கி வைத்தார். ஆர்ப்பாட்டத்திற்கு தேசிய குழு உறுப்பினர் மீனாள் சேதுராமன் தலைமையேற்றார். இப்போராட்டத்தில் கட்டிட சங்க சண்முக சுந்தரம், மாவட்ட துணை செயலாளர் கண்ணன், சுகாதார பணியாளர் சங்க தலைவர் முருகன், செயலாளர் ராமராஜ், மாரிமுத்து, சோலச்சி, ஒலி ஒளி சங்க முத்து சரவணன், ஆட்டோ சங்க மாவட்ட துணைச் செயலர் பாவா, நகரச் செயலர் தங்கேஸ்வரன், நடைபாதை சங்க ரவி மற்றும் பலரும் கலந்து கொண்டனர்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Chettinadu News channel.